பாசம் வச்சால வாலாட்டி நிப்பேனே நாய் போல. ஓய், அம்மானுச்ச வாட வருது. பங்கு
மகாபிரபு, நீங்க இங்கேயே வந்துட்டீங்களா?
வா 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 வா.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
எங்க பங்கு எஸ்கேப் ஆகுற? உக்காரு உக்காரு,
ஆமாங்க, என்ன விஷயம்?
தள்ளி உக்காரு.
என்ன பாடுறா சோசியல் டிஸ்டன்சிங் எங்க
சோசியல் டிஸ்டன்சிங். என்ன மேட்ரு? போன எபிசோடுக்கு அப்புறம் ஆளே காணா.
எங்க பாங்க, கொஞ்சம் பிஸி.
பிஸி. நீ எங்க போற?
பின்ன
வாங்கிட்டியா வாங்க போறியா?
இனிமே தான் வாங்க போகணும் பாங்க.
இனிமே தான் வாங்க போறேன். பங்கு எனக்கு ஒரு டவுட்டு, ரொம்ப நாளா கேட்கணும் கேட்கணும்னு நினைச்சேன்.
ஆ கேளு கேளு.
எவ்வளவுதான் வாங்குறீங்க ஒரு ஓட்டுக்கு?
கொஞ்சம் மிஞ்சி போனா ஒரு இரநூறு கொடுப்பான், அவன் முந்நூறு, அவ்வளோதான்.
என்னது தூம் பண்ணுங்க சார். நல்ல சகனம் வச்ச.
வெக்கமா இல்ல?
இல்லை நான் யார் போகுது
நான் கூட எவ்வளவு வாங்குவீங்கன்னு நினைச்சேன் பங்கு.
கொடுக்குறத தானே பங்கு வாங்க முடியும்.
குடுக்கறதுதான் வாங்க முடியல.
ஆ ஆமாம் ஆமாம், என்ன சார்?
அந்த தாத்தா இருக்கிறார்ல இந்த கோயில்ல, நம்ம கூட நீங்க இட்லி வாங்கி கொடுத்தோமே, அந்த தாத்தா ஒரு மாதம் வருமானம் எவ்வளவு தெரியுமா?
ஆமாம் ஆமாம்.
இந்த மாதிரிலாம் பப்ளிக் பிளேஸ்ல அசிங்கப்படுத்த கூடாது. அன்னைக்கு ஏதோ ஒரு ஃபைனான்சியல் ப்ராப்ளம் அந்த மாதிரி ஆயிப்போச்சு.
ஏய்
கம்பேர் பண்றேன்னா அசிங்கப்படாத பங்கு.
என்ன பங்கு போய் போய் அந்த தாத்தா கூட எல்லாம் கம்பேர் பண்ணுறேன். ஓ
பங்கு அந்த தாத்தா கூட கம்பேர் பண்றது உனக்கு அசிங்கமா இருக்குது, இவங்கிட்ட காசு வாங்குறது அசிங்கமா இல்லையா?
no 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 no, இல்லை இல்லை
வெக்கமா இல்ல? அந்த தாத்தாவுக்கு ஒரு நாளைக்கு இரநூறுவாய்க்கு மேல வருமானம் வருது. நீ என்னடா அஞ்சு வருஷத்துக்கு வந்து
எனக்கு நல்லா வரும் வேண்டாம்.
அது ஆனா தப்புன்னு தெரியலையா பங்கு உங்களுக்கு?
அதில் என்ன பங்கு தப்பாகுது?
சரி வாங்குறோம்,
நம்ம காசு நம்ம வாங்குறோம், தினமாக கொடுக்குறானுங்க. இந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுப்பாங்க.
அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாம், கரெக்டாக.
ஆமா, இப்படி காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டு அவன் ஜெயிக்க வச்சுட்டுனா நாளைக்கு ரோடு சரியில்லை இல்ல தண்ணி வரல நான் அவங்ககிட்ட போய் கேட்டா அசிங்கமா கேட்பானே.
ஆ
சும்மா ஓட்டு போட்டா காசு வாங்கி ஓட்டு போட்டேன்னுவான்.
ஆ அப்போ நாம என்ன சொல்லுது?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
சூப்பர். சரி, அப்படிதான் கேட்கறதான் கேட்கற.
ஆ ஆ
இரநூறுவா முந்நூறுவா ரொம்ப கம்மியா இல்ல? சரி, உனக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
ஜாஸ்தி கூட கே ஆ
ஒரு கிலோ கறி எவ்வளோ இன்னைக்கு? கோழி கறி
கோழி கறினா இரநூறுபா கொடுப்பாங்க.
இரநூறுபா.
ஆ
நீ கக்கூஸ்ல போறதுக்கு யூஸ் பண்ற செருப்பு எவ்வளோ?
கக்கூஸ் செருப்பா அது பாருங்க, அறுபத்தஞ்சு ரூபா பாருங்க. அதெல்லாம் அவ்வளோதான்.
ரெண்டு ஜோடி, ரெண்டு ஜோடி கணக்கு பண்ணினா ஒரு ரூபா. நீ கக்கூஸ்ல போறதுக்கு யூஸ் பண்ற செருப்பு விலை தானே உன் ஓட்டுக்கு விலை.
ஆமாம் ஆமாம், அவங்க கொடுக்குற வேலைக்கு அதை தானே பங்கு வரும். அஞ்சு வருஷத்துக்கு போட்டு வச்சிட மாட்டோமா?
ஏன் பங்கு நம்ம காசுன்ற, நம்ம உரிமைன்ற, நம்ம கேட்டு வாங்கிக்கலான்ற கேளு.
ஆ
யாருக்கிட்ட கேக்குற? நம்ம ஆளுகிட்ட தானே கேக்குற. கேளு, எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்க. ஒரே செட்டில்மெண்ட்டா வாங்கி செட்டில் ஆகு பங்கு.
கேளு.
கேள்றா, யார்கிட்ட கேக்குற? அண்ணன் தானே கேக்குற. கேள்ற கேள்ற, கூச்சமா கேள்றா.
அவனுக்கு கணக்கு சொல்றான், அதே கணக்கோட அவன்கிட்ட போய் சொன்னு வச்சுக்கேன், பையன் வந்து தெளிவா பேசுறான், உனக்கு ஒரு போஸ்டிங் போட்டு உனக்கு செட்டில்மெண்ட் பண்ணி அனுப்பிச்சிருவான்.
அப்போ நீ சொல்றது சரியாகுது. ஒரு கணக்கோட போய் கேளு, கரெக்டாக கொடுப்பான்ற.
கண்டிப்பா. ஆமா, கணக்கு பாத்துக்கோ.
சொல்லு சொல்லு.
இப்போ ஒரு நாளைக்கு உனக்கு செலவு காலையில சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, ராத்திரி சாப்பாடு, அதெல்லாம் சேர்த்தா ஒரு இரநூறு ரூபாய் வருதுன்னு வச்சுக்கோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
முன்ன பின்ன ஆகும், இரநூறு ரூபான்னு வச்சுக்கோ.
ஆ
எப்படி நீ உழைச்சி சம்பாதிப்ப, கொஞ்சம் கொஞ்சம் வரும் அதுலயும், அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும்னு வச்சுக்க.
ஆ
அஞ்சு வருஷத்துக்கு, ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள், அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தஞ்சு நாள். மொத்தமா கணக்கு பட்டினா மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வாங்கிக்கோ.
சார் நிஜமா தான் சொல்றீங்களா? ஆமாப்பா. ஐயோ, எனக்கு ஒண்ணுமே புரியலையே, சந்தோஷமா இருக்கே.
இது பண்ண கரெக்டா வந்துடும். சரியா?
ஆ சரி சரி சரி.
One time settlement.
ஆ
நீயும் போய் போய் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு முறை ரோடு சரியில்லை, தண்ணி வரல, இது இல்லை, அது இல்லை, நான் அவனை டிஸ்டர்ப் பண்ண பண்ண தேவையில்ல. அவன் இருக்கிறானா சத்தான கூட பார்க்க தேவையில்ல. நீ பாட்டு ஜாஸ்தியா ஜாலியா போனோமா, அஞ்சு வருஷம் ஜாலியா இருந்தோமா, திருப்பி அடுத்த வருஷத்துக்கு செட்டில்மெண்ட்டை வாங்கு.
இன்னொரு அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம்.
நம்மள ஆ நம்மளே நம்மள பாத்துக்கலாம்.
கரெக்ட் கரெக்ட். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ ஆ ஆ ஆ
கரெக்ட்ல? போற இதே டோனு. இது வந்து உங்க வீட்டுல நாலு ஓட்டுக்குது, எல்லாத்துக்கும் சேர்த்து கணக்கு பண்ணி டோட்டல் பண்ணி கால்குலேட்டர் திரும்ப போட்டு காட்டி அவன்கிட்ட வாங்குறேன்.
எப்படியா புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறீங்க?
போற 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 யோசிக்க கூடாது. போற போற வாங்குற வாங்குறோம் வாங்குறோம் மஜா பண்றோம். வர வர வர.
மவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
போ அவனை வெட்டுறான் போ. உன்னை மூணு லட்சமா கேட்க போற, அவனை போயிட்டு வா, உனக்கு இருக்குது. சரி, நம்ம கொளுத்தி போட வேண்டியது கொளுத்தி போட்டாச்சு, விளையாடுவோம்.
A few moments later.
பங்கு
ஐயோ போய் ஒரு
ஏண்டா கந்து வெட்டி கோயிந்தா, நான் என்னமோ உன்னை பெரிய ரவுடின்னு நினைச்சேன்.
பங்க என்னாச்சு பங்க?
ஆ வாங்க.
பங்க
ஆ
ஆ என்ன பங்க கோலம் போட்டுக்கிறாங்க, என்ன ஆச்சு?
ஆ ஆமா பங்கு, ஆமா நீ சொன்ன மாதிரி நான் போய் கேட்டேன்.
ஓ அப்படியே கேட்டியா?
ஐயோ அப்படியே போய் இவன் கிட்ட கேட்டான், அவன் புழுக்குன்னா இவன் தான் சரியில்லை, அவன் கிட்ட போ ஐயோ பொல சும்மா ரெண்டு காது இந்த பங்கு
ரெண்டு பேர்கிட்ட வாங்கிட்டேன். ஆனா பங்கு சம பங்கு, நீ ஒருத்தகிட்ட கேட்டு அடிச்சு திருப்பி போய் ரெண்டாவது ஆள்கிட்ட கேட்டுக்கிற பாரு. சூப்பர்.
நம்ம உரிமை பங்கு, நம்ம காசு
ஆமா என்னதான் சொன்னா?
நீ நினைக்கிற மாதிரிலாம் ஒண்ணும் இல்ல.
என்ன பங்கு ஏழு
பீப்லாம் போட முடியாது, அசிங்கமா சொல்லிட்டானா?
ஐயோ வேணாவா.
சரி ஓகே. ஏமாங்க உன் ஓட்ட நீ வேலை பேசுனதுக்கே அவன் இந்த அடி அடிச்சுக்கிறானே, உன் ஓட்ட அவன் வேலை பேசி வரானே, அவனை நீ எதால அடிக்கலாம்?
ஆ ம் யோசிக்க வேண்டியது பங்கு.
செருப்பை கழட்டி அடிக்கணும். உன் ஓட்டு உன் உரிமை, விற்காத.
ஐயோ ஆ
அப்படியே விற்கணும்னு நிலைமை வந்ததுன்னா ஃபுல் டைம் செட்டில்மெண்ட் வாங்கிட்டு
ஆ மறுபடியும் செட்டில்மெண்ட்டா?
வாங்கு வாங்கு. நீ வாங்கணும்னு முடிவு பண்ணா, விற்கணும்னு முடிவு பண்ணா வாங்கி தான் அவனுக்கு செட்டில்மெண்ட் வாங்கு.
முடியாது பங்கு, முடியாது, வேணாப்பா.
ஓகே, நம்ம ஓட்டு
அடுத்த தடவை நம்ம உரிமை.
அவ்வளவுதான்.